பாட்டாளி மக்கள் கட்சியா ஜாதி கட்சிங்கிற அப்ப நீ என்ன கட்சி மதுவுக்கு எதிராக மதுவுக்கு எதிராக அடப்பா உங்க திராவிடர் கழகமே பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாவே அது எக்ஸ் யார் வேணா இருக்கட்டும் நீங்களே சாராயத்தை காய்ச்சிங்க நீங்களே கவர்மெண்ட் கடையை உருவாக்கிட்டு தெரு தெருவா டாஸ்மாக்ன்ற பேர்ல விக்கிறீங்க நீங்களே புடிச்சிட்டு வந்தா தெருமோனையில நீங்களே புடிக்கிறீங்க இப்ப நீங்களே மதுவுக்கு எதிராக போராடுவீங்க அதாவது அந்த திமுகவுடைய பெருந்தலைவர்கள்லாம் வந்து உங்களுடைய விஷயத்துல கலந்துப்பீங்க ஆசைப்பட்டு தப்பே கிடையாது கனவுக்கான தப்பே கிடையாது உன்னுடைய ஆளுமையை உன்னுடைய உன்னுடைய உயர்த்தி கொண்டு செய் மறைமுகமா திமுகவை மிரட்டார் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளே ஒரு குழப்பை கொடுப்பாரு இவர் டிஎம்கே விட்டுட்டு வந்து ஏடிஎம்கே ஜாயின் பண்ணிடுவாரு பெரிய ஆட்சி கட்டியலில் பிடிச்சிடுவாரு எப்படி குடிப்பா இதே கருணாநிதி இருந்து இருந்தால் உள்ளே சேர்த்துக்க மாட்டார் உதயசூரியன் சின்னத்துல நின்று நின்று நிக்காட்டி வெளில எதிர்ப்பு போய் கை பேர் அதே மாதிரி அமெரிக்காவில இருந்து வந்த முக ஸ்டாலின் கிட்ட போய் அறிவாளித்துல கை கொடுத்துட்டு வெளியில வந்து என்ன பேட்டி கொடுக்குற எங்களுக்குள்ள எந்த விதமான மனக்கசுப்பும் கிடையாது ஊடகம் தான் திரும்ப ஏன் திரும்ப திரும்ப அழுத்தி சொல்றேனா ஒண்ணுமே இல்லாத ஒரு குப்பையை கோபுரத்தில் கொண்டு போய் வைப்பதுதான் ஊடகத்தின் ஊரே பாரம்பரிய கொள்கையாவே வச்சிருக்கீங்க தயவு செஞ்சு இதெல்லாம் தூசியில தட்டி விட்டாலே பறந்து போயிடும் ஓகேங்களா ஜாதி இல்லாத அரசியல் தமிழ்நாட்டில் இல்லை மதம் இல்லாத அரசியல் இந்தியாவிலே இல்லை சொல்லிட்டாம்ல தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் தனித்து அப்ப வெக்கங்கட்டு மானங்கட்டு திரும்ப அதுல நிக்கிறவன் எல்லாம் முட்டா பாயதான் நிச்சயமா என் பேச்சுக்கு எதிர்பேச்சு வேணா எவன் வேணா பேசலாம் ஆனால் தேர்தல் களம்னு வரும்போது உன் சொத்து சொகதெல்லாம் விட்டுட்டு அநாதையா நடுத்தர்ல பிச்சை எடுக்கும் போதுதான் தெரியும் எவ்வளவு பெரிய சுயவஞ்சன காராட்டு தலித் மக்களை ஒரு கொண்டு இருக்கும் தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவன் கடந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற பெயர்ல மிகப்பெரிய ஒரு பூம் உலகம் ஃபுல்லா கிளப்பிக்கிட்டு இருக்காரு என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அவர் சொல்றாரு ஒரு வரியில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு சரி இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு யார்கிட்ட கேட்க முடியும் எடப்பாடி கிட்ட கேப்பியா மோடி கிட்ட கேப்பியா கேட்க முடியாது ஏன்னா நீ கூட்டணி மகிழ்ச்சிக்கிட்டு இருக்கிறது திமுகவுடைய கூட்டணி இப்போ திமுகவுடைய தலைவர் தான் மு க ஸ்டாலின் ஓகேங்களா அவருடைய அமைச்சரவை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு இப்ப நீ அந்த ஆட்சியில் பங்கு கேட்குற அப்படி தானே அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய இந்த இடைவெளி பார்த்தீங்கன்னா இன்றையிலிருந்து கணக்கு எடுத்துக்கிட்டா ஒரு பதினெட்டு இருபது மாதம் அதனால நீ மறைமுகமா யார டார்ச்சர் கொடுக்குற அப்படின்னு பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலினுக்கு தான் நீ அழுத்தம் கொடுக்குற ஆனா தேவையற்ற விளம்பரம் மதுவுக்கு எதிராக மதுவுக்கு எதிராக அடப்பாவி உங்க திராவிடர் கழகமே பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாவே அது எக்ஸ் ஒய்ஸ் யார் வேணா இருக்கட்டும் நீங்களே சாராயத்தை காய்ச்சிரீங்க நீங்களே கவர்மெண்ட் கடையை உருவாக்கிட்டு தெரு தெருவா டாஸ்மார்க்ன்ற பேர்ல விற்கிறீங்க நீங்களே பிடிச்சிட்டு வந்தா தெரு நீங்களே பிடிக்கிறீங்க இப்ப நீங்களே மதுவுக்கு எதிராக போராடுவீங்க அதாவது அந்த திமுகவுடைய பெருந்தலைவர்கள் வந்து உங்களுடைய விஷயத்துல கலந்துப்பீங்க அப்ப அமெரிக்கா போயிட்டு இருந்தாரு தளபதி அவர் வந்தோடனே நேரா போய் அறிவாலயத்தில் காலை பதினோரு மணிக்கு சந்திக்கிறார் திருமாவளவன் அப்படின்னு சும்மா பந்தாவா போய் இறங்குறீங்க உள்ளுக்குள்ள அல்ல விரட்டி விட்டுவாங்களா இல்லையான்னு தெரியாமே தம்பி திருமா போகுது இங்க அறிவாலயத்துக்கு போன கட்டி பிடிச்சி சால்வே கொடுத்து பொக்கே கொடுத்து ஐயா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை ஃப்ளோவில் வந்துருச்சு தப்பாக நினைக்காதே ஒரு ஆதங்கத்தில் உளறிட்டேன் என் மாவட்ட செயலாளரை கிளப்பி விட்டுட்டேன் அவனை சமாதானப்படுத்தணுமே சொல்லி உளறிட்டேன் கதை மாதிரி போயிடுச்சு நினைக்காத நீங்க போடக்கூடிய அந்த தொகுதி பிச்சை எதுவோ அதை தாராளமா போடுங்க நாங்கள் பொறுக்கி எடுத்துட்டு ஓடிடுறோம் இப்படிதான் நடந்திருப்பாங்க தம்பி எதுக்குமே ஆசைப்படு ஓகேவா ஆசைப்பட்டு தப்பே கிடையாது கனவு காணு தப்பே கிடையாது உன்னுடைய ஆளுமையை உன்னுடைய உன்னுடைய தன்னம்பிக்கையை உயர்த்தி கொண்டு செய் மறைமுகமா திமுகவை மிரட்டாது ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளே ஒரு குழப்பு குழப்பம் டிஎம்கே விட்டுட்டு வந்து ஏடிஎம்கே ஜாயின் பண்ணிடுவாரு பெரிய ஆட்சி கட்டியலில் பிடிச்சிருவாரு எப்படி தம்பி இருக்கான் பாரு அறவேக்காடு சீமா எங்க அண்ணன் தோல் திருமாவளவேன் எங்க அண்ணன் தோல் திருமாவளவேன் இப்போ அவன் கூட்டணிக்கு போக போறியா இல்ல எடப்பாடி கூட்டணிக்கு போக போறியா இப்ப இவரை மறைமுகமா மிரட்டிக்கிட்டு இருக்கீங்களே மு க ஸ்டாலின் அவங்க கூட்டணியிலேயே இருக்க போறீங்களா இப்ப நேராக அமெரிக்காவில் வந்து வந்தோடனே அறிவாலயத்தில் போய் ஒரு சாலையை போட்டு எங்களுக்கும் அவருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது ஊடகம் தான் பெரிதுபடுத்தி விட்டது நாங்கள் எப்போது கலந்து போவோம்னு சொல்லி எல்லாம் கண்ணில் விளக்கண்ணியை ஊற்றிக்கிட்டு தீரிகிறேன் தேவையில்லாத பேச்சு திருமா பிடிக்குதா இரு பிடிக்கலையா ஒரு ஆளுமையோட வெளியில வந்து போராடு ஓகேவா நீதே சட்டி சின்னத்துல தனிப்பட்ட முறையில நின்று ஜெயிச்சவன் ஆச்சே அது உன்னுடைய வெற்றி கிடையாது உதயசூரியனுடைய வெற்றி தம்பி உதயநிதி ஏன்னா இப்ப அடுத்த ஒரு சில நாட்கள்லயோ ஒரு சில மாதங்கள்லயோ அடுத்த துணை முதலமைச்சர் நீங்கதான் வருங்காலத்தினுடைய திமுகவுடைய தலை எழுத்து அது உங்க பாரம்பரியம் உங்க குடும்பத்துல தான் தலைவரா வருவீங்க அதனால அப்பாவுக்கு ஸ்டாலினுக்கு வயசாயிடுச்சா என்னன்னு தெரியல சரியா முடிவு எடுக்க தெரியலையா என்னன்னு தெரியல நீங்களாவது ஒரு நல்ல முடிவு எடுங்க கடந்த தேர்தலில் இரு தேர்தல்ல பாத்தீங்கன்னா இதே திருமாவளவன் உங்களுக்கு மறைமுகமா அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு தான் உண்மை ஓகேங்களா தன்னுடைய கட்சி பெருமையானமையான கட்சி தன்னுடைய கட்சி ஒரு தேசிய கட்சி புரியுதுங்களா உங்களுக்கு இப்படி கொண்டு கொஞ்சமா உங்களுக்கே தெரியாம ஒரு அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து வெளில போனவர் கேட்டீங்கன்னா எலெக்ஷன்ல திமுக கூட்டணியில் இருக்கிற பெரும்பான்மையான கட்சிகள் உதயசூரியன் நிற்கும் ஆனால் இந்த குருமா மட்டும் என்ன பண்ணாரு நாங்கள் தனியாக சட்டி சின்னத்தில் நிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சில தொகுதிகளை அவர் வென்றெடுத்தார் ஆனால் இது அவருடைய பெரும்பான்மைக்கு கிடைத்த வெற்றி அல்ல ஒட்டுமொத்த திமுக கூட்டணி அன்பர்கள் கலைஞர் மேல் உள்ள பாசத்தினாலும் ஸ்டாலின் உதயநிதி மேல் உள்ள அன்பாலும் பண்பாலும் பெரும்பான்மையானாலும் வெற்றி பெற்ற ஒரு கட்சியை தவிர சட்டி சின்னத்தால் எங்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் அப்படின்னு தேர்தல் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன தேவை ஒரு ஃபார்ம் ஒரு படிவம் ஆமா இவங்க தனியா நின்னாங்க ஜெயிச்சாங்க இவங்களுடைய தனி சின்னத்தில் நின்று ஜெயிச்சாங்க உதயசூரியத்தின் நிக்க கூடாது நமக்குன்னு ஒரு இது வேணும் அப்படின்னு ப்ரீ பிளான் மின்கூட்டியே பிளான் பண்ணி ஸ்டாலினுக்கு குல்லா போட்டு விட்டு அவரை மொட்டையடிச்சு நீங்க ஜெயிச்சீங்க ஓகேங்களா இதே கருணாநிதி இருந்து இருந்தால் ஒன்ன உள்ளே சேர்த்துக்க மாட்டார் உதயசூரியன் சின்னத்துல நின்னா நின்று நிக்காட்டி வெளில போகே ஐஜேகேன்னு ஒரு கட்சி பாரிவேந்தர் ஐயா அவர் நின்னாப்ல கடந்த தேர்தல் இதுக்கு முன்னாடி தேர்தல் நின்னும் போது உதயசூரியன் சின்னத்துல தானே நின்னாரு ஏன் தனியை சின்னத்துல நின்றுக்கலாமே உதயசூரிய சின்ன நின்று தானே ஜெயிச்சாரு அவர் கூட இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் எல்லாம் பார்த்தீங்கன்னா உதயசூரியின் சின்னத்தில் தானே நினைக்கிறாங்க தனி சின்னத்தில் நிற்கிறாங்களா எனக்கு தெரிஞ்சு இல்லை ஓகேங்களா உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும் நம்மள ஒரு தேசிய கட்சியாக கொண்டு போகணும் நாளைக்கு இவங்களை பேக் பண்ண வச்சு ஒரு அழுத்தணும் எங்கள் சமூகத்துக்கு ஒரு அங்கீகாரமே உலக அளவில் இல்லை ஏப்பா நீங்க கடந்த பத்து இருபது ஆண்டு காலமாக பெரும்பான்மையாக நீங்க யாரை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவங்க தான் இன்னைக்கு ஜனாதிபதியாவே இருக்காங்க யாருக்கு சலுகை இல்லைன்றியோ அவங்க தான் இன்னைக்கு ஜனாதிபதியாக இருக்கிறாங்க வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா வாங்க வாங்க இன்னைக்கு எல்லா அரசாங்க அலுவலகத்திலையும் உங்கள் சமூகம் மட்டுமே பெரும்பான்மையா நிற்குது இத இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க பாட்டாளி மக்கள் கட்சியா ஜாதி கட்சிங்கிற அப்ப நீ என்ன கட்சி சொல்லுங்க பாட்டாளி மக்கள் கட்சிய ஜாதி கட்சிங்கிற கடந்த முப்பது நாற்பது முப்பது முப்பத்தஞ்சு வருடமாக கிட்டத்தட்ட ராமதாஸ் ஐயா கட்சி ஆரம்பிச்ச காலத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மது ஒழிப்ப ஒரு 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 முக்கிய கருவியா எடுத்து போராடிக்கிட்டு தான் இருக்காரு ஆனா அது முடியக்கூடிய விஷயம் இல்ல போராடிக்கிட்டு தான் ஓகேங்களா நீங்க தான் ரொம்ப இணக்கமா இருக்கீங்க ஸ்டாப் பண்ண வேண்டியது தானே அமெரிக்காவில இருந்து அறிவாலயம் வந்தோன்ன உள்ள போய் கை குளிக்கிட்டேன் இங்க என்ன தெரிய எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இலங்கை போய் ராஜபக்ஷ கிட்ட கை கொடுக்கணும் அதே மாதிரி அமெரிக்காவில இருந்து வந்த ஸ்டாலியன் கிட்ட போய் அறிவாளியத்துல கை கொடுத்துட்டு வெளியில வந்து என்ன பேட்டி கொடுக்குற எங்களுக்குள்ள எந்த விதமான மனக்கசுப்பும் கிடையாது ஊடகம் தான் திரும்ப சொல்றேன் திரும்ப ஏன் திரும்ப திரும்ப அழுத்தி சொல்றேன்னா ஒண்ணுமே இல்லாத ஒரு குப்பையை கோபுரத்தில் கொண்டு போய் தான் ஊடகத்தின் ஊரே பாரம்பரிய கொள்கையாவே வச்சுட்டீங்க தயவு செஞ்சு இதெல்லாம் தூசியில தட்டி விட்டாலே பறந்து போயிடும் உண்மை தனித் சமுதாய மக்களுக்காக உண்மையாக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே இல்லையா நான் திருமட்டு திருமா தான் தலைவரா சொல்லுங்க நிறைய பேர் இருக்காங்களே ஏன் அவங்கள வெளியில கொண்டு வர மாட்டேங்கிறீங்க ஏன் அழுத்துறீங்க தப்பு இல்லையா சொல்லு ஏன் அழுத்துறீங்க கொண்டு வாங்க சார் ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு வாங்க அப்ப அழுத்துறது யாரு உன் சமூக மக்களே உன்னை அழுத்தி கொண்டு இருக்கிறார்கள் அதுதான் உண்மை தவறு நீ அடுத்தவனை குறை சொல்லாத அடுத்தவனை ஜாதி கட்சின்னாத ஓகேங்களா ஜாதி இல்லாத அரசியல் தமிழ்நாட்டில் இல்லை மதம் இல்லாத அரசியல் இந்தியாவிலே இல்லை இதுதான் ட்ரூ ஓகேங்களா ஜாதி மதத்தை தாண்டி எதாவது இருக்கா ஒரு தேர்தல் வர சமயத்துல விருப்ப மனு கொடுக்குறீங்க போது மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அது திமுக இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும் உதவாத நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும் இல்ல நாளைக்கு வரப்போற நம்ம அரகுற அது ஜோசப் விஜயா இருக்கட்டும் இருக்கட்டும் ஒரு ஒரு வார்த்தை கேட்பீங்களே ஒரு ஒரு படிவத்துல உன்னுடைய மதம் என்ன உன்னுடைய ஜாதி என்ன உன் ஜாதிக்கு எத்தனை ஓட்டு வங்கி இருக்கு நீ கட்சிக்காக எவ்வளவு செலவு போடுவ தேர்தலுக்காக எவ்வளவு செலவு பண்ணுவேன் ஒரு ஒரு கேட்பீங்க இல்ல கேட்பீங்கல்ல கேட்க மாட்டேன் அப்ப அந்த ஜாதி இல்லாம உன்னால் அரசியல் நடத்த முடியுமா சொல்லுங்க எங்க இருந்து ஓட் பேங்க் எடுப்பீங்க ஜாதிக்கு ஆதரவானவனும் கிடையாது ஜாதிக்கு எதிரானவனும் கிடையாது முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுங்க ஓகேங்களா நீங்க இந்த ஒரு பேச வச்சுதான் இன்னைக்கு அரசியல் கிழமை டிராக்க போட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு புல் ஸ்டாப் வைங்க புல் ஸ்டாப் வச்சுட்டு உன்னுடைய கொள்கையை தொலைநோக்கு பார்வையாக செலுத்தி நீ நடைபோடு ஓகேவா ஒரு வார்த்தை சொல்றேன் ஆட்சி அதிகாரத்தில் யாரும் இல்லை அப்ப நான் திரும்ப கேட்கிறேன் ஜனாதிபதி யார் உடனே திரும்ப ரெண்டாவது நாள் சொல்றாரு ஜனாதிபதி யார் வேணாலும் வரலாம் பிரதமராக முடியுமா டேய் ஏன்டா இந்த நாக்கு இப்படியும் பேசுது இப்படியும் பேசுது சொல்லு தப்பு இப்போ உடனே இன்னொரு ஊடகம் ஒருத்தர் எழுதினா நாம் தமிழர் சீமானோடு அவங்க அண்ணன் திருமாவளவன் நின்று ஜெயிப்பார் விஜய் ஆரம்பிச்சிட்டார் அவங்க கூட சேர்ந்து திருமாவளவன் போட்டா பேர் ஒரு குண்டு சூப்பர் குண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மீண்டும் தனித்து இருக்கிற எல்லா வேட்பாளரும் பிச்சைக்காரன் அவங்க நான் மட்டும் பொட்டி அக்குல்ல அக்கல்ல வச்சுக்கிட்டு நான் பாட்டு தலைவன் தலைவன் சுத்திக்கிட்டே இருப்பாரு இந்த மைக் இல்லைன்னா எந்த நாயும் அந்த மனசு நம்ம மதிக்காது மைக்க பிடிச்சுக்கிட்டே மிச்சம் மீதி சாவர காலம் வரைக்கும் அப்படியே ஓடிடுவான் சீமா சொல்லிட்டாம்ல தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் தனித்துதான் அப்ப வெட்டம் மானங்கட்டு திரும்ப அதில் நிக்கிறவன் தான் நிச்சயமா என் பேச்சுக்கு வேணா பேசலாம் ஆனால் தேர்தல் களம்னு வரும்போது சொத்து சகதெல்லாம் விட்டுட்டு அனாதையா நடுத்தர்ல பிச்சை எடுக்கும் போது தான் தெரியும் சீமான் எவ்வளவு பெரிய சுயவஞ்சனக்காராடு அந்த சீமான்னு சொல்றேன் திருமாவளவன் அண்ணே திருமாவளவன் திருமா உசு பேத்தி விட்டீங்கயா பெருமையான கட்சி மாதிரி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தலித் மக்களை ஏமாற்றி இருக்கும் ஒரு ஒரு சுயநலவாதியுடைய விடுதலை சிறுத்தைகள் ஆந்திராவில் அவர் ஒரு மாடாடு நடத்துறாரு உடனே இவர் வாலன்ட்ரியா பத்திரிகையில போடியா நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த பெயரை அந்த பத்திரிகையில பதிய செய்து விட்டு நான் ஆளுமை மிக்க ஒரு தலைவன் அப்படின்ற மாதிரி இவருக்கு இவரே போஸ்ட் அடிச்சுக்கிட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இங்க இருந்து ஓடுறாரு தெலுங்கானாவுக்கு எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னு தெரியல நான் ஒரு தேசிய கட்சியுடைய தலைவன் தமிழ்நாட்டில இருந்து யாரையும் கூப்பிடல என்ன மட்டும் தான் கூப்பிட்டுருக்கேன் தவறு திருமாவளவன் நீங்க பேசுறது தப்பா ரைட் தெரியாது ஓகேவா தப்பா ரைட் தெரியாது தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படு நான் நீ பேசுறது பாத்தீங்கன்னா தப்பா ரைட்டா தப்பா ரைட்டானு எல்லாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அந்த விஷயத்துக்கே வராத அது உனக்கே தெரியல என்ன பேசுறோன்னே தெரியல நேற்று ஒரு பேச்சு காலையில ஒரு பேச்சு மத்தியானம் ஒரு பேச்சு நைட் ஒரு பேச்சு அப்புறம் மறுநாள் மறந்துடுற இந்த சீமானுடைய ஞாபகம் மருந்து உனக்கு வந்துருச்சு அறிவாலயத்துக்கு சொம்பு தூக்கு வேணாம் ஒரேடியா குனியாத தப்பு அசிங்கப்பட்டுருவேன் ஓகேவா போ டிராவல் பண்ண அடுத்தடுத்த விஷயத்துக்கு போ ஜெயிச்சு காமி அடுத்ததுக்கு ஒரு ரோல் யார் மாடலாரு யார்னா பாட்டாளி மக்கள் கட்சி சோடிக்கிட்டே இருக்கு அவங்க என்ன பண்ணாங்க உண்மையிலே மது ஒழிப்புக்கு பண்ணீங்க ஒரு ஒரு நீ மாநாடு நடத்துறதுக்கு பத்திர ஓப்பன் சேலஞ்சி திருமாவளவன் நீ போட்டு ஒரு தொகுதியில இருக்கிற எல்லா டாஸ்க்மார்க் கடை நீ தான் அந்த ஏரியா எம்பி அந்த உனக்கு உனக்கு ஒரு நாலு எம்எல்ஏ இருக்கானுங்களா அந்தந்த தொகுதி எம்எல்ஏ உள்ள கண்ட்ரோல்ல இருக்கிற அந்தந்த கடைகளை மூடும் நான் பார்ப்போம் உன் தொகுதி என்ன சொல்லு திருமாவளவன் அந்த வைன் சாப்பா அந்த அந்த தொகுதிக்கு உட்பட்ட நம்ம நீ மாநில அமைச்சன் தொகுதிக்கு உட்பட்ட உன் குடும்பத்தை காப்பாத்து போகுது முதல்ல ஒன்னு நம்பி ஓட்டு போட்டாங்களே அந்த ஏரியா வைன் சாப்பா மூடு பார்ப்போம் உன்னால முடியுமா சான்ஸே கிடையாது படிப்படியாக குறைப்பாரம் யார் குறைப்பா தமிழக முதல்வர் யார் சொன்னா அவரே சொல்லிட்டார் சரி நாங்க நடத்தும் மது ஒழிப்பு மாநாடுக்கு டி கே எஸ் இளங்கோவனும் ஆர் எஸ் பாரதியும் அனுப்பி வைப்பதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லிவிட்டார் வெக்கமே இல்லாம சிரிச்சுக்கிட்டு அலோன்ஸ் பண்ற இதுல மறைமுகமா ஏடிஎம் கே கூப்பிடுற ஓகேங்களா விஷயமே தெரியாம இல்ல தெரிஞ்சு தெரியாம எடப்பாடி சொல்றாரு தெரியல முறையாக அழைப்பு விடுத்தால் பங்கு கொள்வதை பத்தி என்னுடைய மூத்த நிர்வாகிகளுடன் சேர்ந்து ஆலோசனை செய்வோம் ஏ இவன் ஒரு டிராமா ஆடுறான் இதுக்கு நீயா தலைவரை போய் உள்ள போய் மூணு நீங்க ஒரு முன்னாள் முதலமைச்சர் ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஓகேவா ஏடிஎம்கே டிஎம் அப்படி தராசு மாதிரி ஏத்த இருக்கிற இந்த சூழ்நிலையில நீங்க ஒரு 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 விகித பங்குல போய்கிட்டே இருக்கீங்க நீ எதுக்கு இந்த மாதிரி முறவாசல் செய்யறவனுக்கெல்லாம் அறிவாலயத்துல முதல் முறவாசல் செய்யறவனுக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க இப்ப உங்களாலதான் பிரச்சனையே அவன் ஏடிஎம்கேன்ற ஒரு வார்த்தையை சொன்னா பாருங்க தான் எல்லா கட்சிக்காரனும் புரிச்சுக்கிட்டான் திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வந்துருவாரு பண்ணிடுவாரு எடுத்த இவன் ஒரு பதிவை போடுறாரு திரும்ப இறக்குறாரு பதிவை போடுறாரு வீடியோ இறக்கிறாரு திரும்ப பதிவை போடுறாரு வீடியோ எடுக்கிறாரு என் அட்மின் செய்த தவறு இது என்னுடைய தவறு அல்ல நான் ஒரு பதிவை போட்டேன் அதை அவர் தவறாக புரிந்து கொண்டார் அதனால் வீடியோ டெலிட் செய்யப்பட்டது திரும்ப வீடியோ அந்த யூடியூப்ல ஏற்றப்பட்டது இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அட்மின் செய்த தவறு ஆமா கூட அசிஸ்டண்ட்டு டிரைவரு எதுனா வாயில வந்துரு திட்டக்கூடாதுன்னு பாக்குறேன் ஓன் தொண்டர்களையும் உன்னை நம்பி இருக்கிறவங்களையும் ஏமாத்தாத திரும்மா சரியா சீமான் அப்படிதான் பண்றேன் இப்ப அந்த காத்ததான் உனக்கு அடைச்சிருச்சு அதனால தம்பி உதயநிதி திருமாவளவன் ஆடுற டிராமாக்கெல்லாம் நீங்க தலை அசைச்சு போகாதீங்க உங்க அப்பாவை ஏமாத்தினதுதான் இந்த திருமாவளவன் என்னைக்கு உதயசூரியன் சின்னத்துல நான் நிக்க மாட்டேன்னு சொல்லி சட்டி சின்னத்தில் நின்று மறைமுகமாக உங்கள் அரசாட்சிக்கு உங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக அவன் போராட்டம் நடத்துறா அப்படியோ அன்னைக்கே நீங்க தெரிஞ்சுக்கணும் இவர் ஒரு துரோகி பச்ச துரோகி அரசியல் கூட்டணிக்கு ஆகாத ஒரு மனுஷன் அப்படிங்கறத நீங்க உன்னிப்பா பார்க்கணும் சரிங்களா உன்னிப்பா மிக உன்னிப்பா பார்க்கணும் மிக தலைவர் தலைவர்கள் உங்க தாத்தா மாதிரி கருணாநிதி மாதிரி ராமதாஸ் ராமதாஸும் இதே உள்ளங்கையில தான் திருமா திருமாவளவனை தாங்கினார் அந்த காலத்துல எத்தனை பேருக்கு தெரியும் தெரியும் அதான் அதை ஒதுக்கி வச்சுட்டார் தூக்கி எல்லாம் போடல இவன் செடி போட்டு வர மாட்டேன் கிளம்பு அப்படின்னு அவங்களுக்கு இல்லாத அனுபவமா நீ இப்ப சின்ன பையன் கொஞ்சம் தொலைநோக்கு சிந்தனையோட பாப்ப நான் திரும்பவும் சொல்றேன் கருணாநிதி இருந்திருந்தால் தனி சின்னத்தில் திருமாவளவனை நிக்க அங்கீகரிச்சே இருக்க மாட்டார் நீங்க ஃப்ரீயா கையில விட்டீங்க பாத்தீங்களா இது பந்தல் போட்டு கூத்தாடுது தயவு உதயநிதி ஸ்டாலின் இந்த விஷயத்துல உன்னிப்பா கவனிக்கணும் ஏதோ கடந்து போதேன்னு சொல்லி தலையாடிட்டு போயிடாதீங்க மது ஒழிப்புன்ற ஒரு நாடகத்துக்கு நீங்க போய் நிக்காதீங்க ஏன்னா உங்க அரசாங்கம் தான் டாஸ்மாக் விக்கிது நீங்களே தயாரிச்சு நீங்களே விற்பனை செஞ்சு குடிக்கிறவனை நீங்களே புடிச்சு இப்ப நீங்களே அதுக்கு எதிராக போராடுறதுங்கிறது கேலி கூத்தாயிடும் இதுவே வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன்ல ஒரு பேசும் பொருளாயிடும் ஓகேங்களா உங்களுடைய தோல்விக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு நான் இப்ப உங்களுக்கு சப்போர்ட்டா பேசல இத பெரியார் ஆகிறாதீங்கன்ற நான் சொல்றது புரியுதா வரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரு ஆட்சி கட்டல உட்கார போறாங்கன்னு உலகத்துக்கு தெரியும் விஜய் ஒரு கற்பனை வட்டத்துல பறந்து வந்து உட்கார்ந்து அதை யாரும் மதிக்க மாட்டாங்க ஏன்னா ஏற்கனவே கட்சி ஆரம்பிச்ச தலைவர்கள் லிஸ்ட் எல்லாம் நிறைய இருக்கு அப்படி அப்படி ஒன் டூ த்ரீ சிக்ஸ் எல்லா கட்சியும் காணாம போச்சு இது எப்போ காணாமோ தெரியாது தனிப்பட்ட முறையில் பேசிக்கலாம் இப்பொழுது உதயநிதி தான் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும் ஏனென்றால் உங்க அப்பா நம்ம மு ஸ்டாலின் அவர்களுக்கு வயது உதிர்வின் காரணமாக சரியாக யோசனை பண்ண சூழ்நிலைகள் இல்லை ஏன் கேட்டீங்கன்னா கூட இருக்கிற தலைவர்களும் அப்படிதான் இருக்காங்க கூட இருக்கிற தலைவர்களும் மூத்த தலைவர்கள் கருணாநிதி ஐயாவோட டிராவல் பண்ணவங்க அதனால ஒரு வயது முதிர்வு தான் வேற ஒன்றும் இல்லை அதனால ஓகே கூட்டணிக்கு வந்தா ஓகே அப்படின்னு கையெழுத்து போட்டு அந்த குழு அசைன்மெண்ட் போயிருது ஆனால் இது தனக்கு கிடைத்த மிகப்பெரிய பெரும்பான்மையான ஒரு வெற்றி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மெதப்புல அப்படியே வளர்ந்துட்டாப்புல திரும்ப வளவேன் இதுதான் இப்ப உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கு மிகப்பெரிய ஆப்பாக இருக்கும் வர இரண்டாயிரத்தி தேர்தல் சரியா முடிவு எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைன்னா வரும் ஆட்சி கட்டில் வேற ஒரு தலைவனுக்கு தான் பொறுத்திருந்து பார்ப்போம்